கடன் எப்படி வருது? ஆசையினால் வருது. நம்மக்கிட்ட பணம் இல்லை. இப்போ ஒரு ஒரு வீடு கட்டணும், இடம் இருக்குது, வீடு கட்டணும்னு ஆசை வந்துட்டால் என்ன ஆகும்? கடன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இந்த உலகம் கடன் உலகம். இந்த உலகத்தில் எல்லாரும் கடன் வாங்கிக்க வாங்கிக்கன்னு வீடு வரைக்கும் வர்றான், ஃபோன் வரைக்கும் வர்றான், உடனே கொடுக்குறான். அது எப்படி கொடுக்குறான்? அவனுக்கு ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்கா? நாம் திருப்பி செலுத்துவோனா? இல்லை. ஏதோ ஒரு வகைகளில் ஒரு பர்சன்டேஜ் கொஞ்சம் கூட, ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு வச்சு ஒரு ஆதார் கார்டு கூட போதுங்கிறாங்க இப்போ. அது ஏதோ ஒரு வகையில் முந்தி கடன் கொடுக்கறதுக்கு ப வாங்க முடியாது. ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மாத்திரம்தான் பணம் கடன் கொடுப்பான், இல்லைன்னு கொடுக்க மாட்டான். பேங்க்லேயே கொடுக்க மாட்டான், ப்ரைவேட் பேங்க்லேயும் கொடுக்க மாட்டான், ஃபைனான்ஸும் கொடுக்க மாட்டான். நகையை அடகு வச்சவனா கடன் வாங்கலாம். ஆனால் இப்போ கடன் எல்லா பக்கமும் கூவி கூவி கொடுக்குறாங்க. நம்ம மக்களுக்கு இந்த கடன் மேலே உள்ள பயம் போயிடுச்சு. அது பணத்தை நமக்கு வந்து வாங்குகிற சம்பளத்தில் சாப்பிடலாம், வீட்டு வாடகை கொடுக்கலாம், பிள்ளைங்க படிப்பு செலவு இருக்குது, வண்ணா செலவு இருக்குது, அம்பட்ட செலவு இருக்குது, அது இல்லாமல் வந்து பிறப்பு இறப்பு நல்லது கெட்டது கலந்துக்கணும், அப்படிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கே தட்டு த தட்டி முட்டி போகுது. நாம் போய் எப்படி இதெல்லாம் சேவ் பண்ணுறது? கடன் முடியுமா? சாப்பாட்டுக்கும் வயிற்றுக்கும் துணிக்குமே சரியாக இருக்குது. ஆமாம், இன்னும் இப்போ கடனை வாங்கிட்டால் எப்படி மாதம் மாதம் அந்த கடனை கட்டுறது அப்படின்னு சிந்தனையெல்லாம் வந்து இருந்தது. அல்லப்பா முடியாதுன்றவான். ஆனால் இப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ஆசை அதிகமாகிடுச்சு. இல்லை இல்லை, அது எப்படியாவது கட்டிடலாங்க, நம்ம எப்போ தான் அப்புறம் கிடக்கிறது, இப்படியே கடந்து வாடகை வீட்டிலே இருக்கிறதா? ஒரு சொந்தமாக நமக்கு வேணாம், என்னங்க வாழ்ந்தோம், ஆ மூணு வேளை சாப்பிட்டுட்டு மானத்தை மறைக்க துணியை உடுத்திக்கிட்டு இது ஒரு பொழப்பாங்க, அப்படித்தாங்க இருக்கும், கஷ்டப்பட்டு எப்படியாவது கட்டிடலாங்கன்னு வீட்டில் பெண்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்தினாங்கன்னா, அப்படிங்கிறியா, சரி வாங்குவோம், சரி சின்னதாக ஒரு ஒரு இடம் இருக்குது, சின்னதாக ஒரு ரெண்டு ரூம் பத்திரம் போட்டுக்குவோம் இப்போ இருக்கிற மாதிரி. ஏங்க வாடகை வீட்டில் இருக்கிறது வேறங்க, சொந்த வீட்டில் போய் ஒரு மூணு நாலு ரூம்பாவது வேணும்ல, செய்யும் போதே நல்லா செஞ்சுருவோங்க, இதென்ன கடன் வாங்கி பட்னியா அப்படின்னு சொல்ல இந்த ஆம்பளையோ முழிச்சிக்கிட்டு இருக்கோம், என்னமோ இவங்ககிட்ட இருக்கோம், என்ன ஆனாலும் ஆகட்டும் போ அப்படின்னு வர சொல்லி லோனை கிட்ட வாங்கி வீடை கட்டிடுவாங்க. கட்டிக்கிட்டு இருக்கும்போது அகலக்கால் வைக்கிறது. ஒரு பக்கம் ஒரு வீட்டை வாங்கினா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆளுகள்கிட்டையும் இன்னும் கொஞ்சம் மூணு வட்டி தாங்க இதை நம்ம இது பண்ணிடுவோன்னு இன்னும் கொஞ்சம் தனியாக வாங்குறது. இது வாங்கக்கூடாத ஆள்கிட்டெல்லாம் வாங்கிடுறது, இப்படி பெருவட்டி ஆகிடுது. கடைசியில் இதில் வீடு கட்டி குடி போகிறது, ரெண்டு டியூ மூணு டியூ இழுத்து பிடிச்சி கட்டி அங்கே வாங்கி அக்காட்ட வாங்கி தங்கச்சிட்ட வாங்கி மாமனார்ட்ட வாங்கி மாமியார்ட்ட வாங்கி ஒரு நகையை கொண்டு அடகு வச்சு ஒரு நாலஞ்சு டியூ கட்டிடுவாங்க. அப்புறம் கட்ட முடியாது, பேங்க்காரன் கூப்பிடுவான், சிரமம் வரும். உடனே என்ன பண்ணுவாங்க, கடன் தொல்லை அப்படின்னு மூக்கால் அழுகிறது. அது ஒரு கவலையாகவே ஆயிரும். கடன் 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 கடன், நான் எப்படி அடைக்க போகிறேனோ என்ன செய்ய போகிறேனோ தெரில, பிள்ளைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு வகையில் ஆசையின் காரணமாக அவர்களுக்குள்ளேயே ஒரு நொண்டி சமாதானத்தை தெரிந்து கொண்டு அவங்கள தான் வாங்குறாங்க. அந்த ஆம்பளைக்காவது வேலை பெருசாகணும், வருமானம் கூட வரணும், இல்லை ஓவர் டைமாக வேலை பார்க்கணும். அதுவும் இல்லை, இல்லை குடும்பத்தில் வேறு யாராவது சம்பளத்துக்கு இன்னொரு வருமானத்துக்கு வந்தால் அது மூலயமா சரி எக்ஸ்ட்ரா வருமானம் வருது, அதை வச்சு கடனை கட்டிடலான்னு பார்ப்போம். முடியல. அப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை, நான் அன்றைக்கே சொன்னேன் இப்படி கேட்க நீ மாத்திரையா அப்படி இப்படின்னு ஒரு கூச்சல் குழப்பம், அப்படியே போராட்டமாக இருக்குது. ஏண்டா விடியுதுங்குது, நிறைய சிரமம், சொல்ல முடியல. அப்படிப்பட்டவர்களெல்லாம் நிறைய சந்திக்கிறோம். ஆனால் ஏதாவது அந்த கோயிலுக்கு போனால் சரியாக இருக்குமான்னா கடன் அடைக்கணும். யாராவது எப்படி வரும், எவனா பணம் கொடுத்தா அடைக்கலாம். இங்கே வீட்டில் மாமனார் வீட்லேயும் வழி இல்லை, பிறந்த வீட்லேயும் வழி இல்லை, எல்லாம் அவன் இப்போ என்னமோ வாழ்ந்துட்டு போயிருக்கான். ஒன்றும் பெரிய சொத்து கித்து ஒன்றும் கிடையாது. இப்படி தான் இருக்குது. எவன் உதவி செய்ய போகிறான்? அண்ணங்காரன் நல்லா வசதியாக இருக்கான், அவன் கொடுப்பானா? இதெல்லாம் யார்கிட்ட போய் யாசகமாக கேட்க முடியும்? இப்படியே உருள்றேன். அப்போ என்ன செய்கிறான், எவனா இந்த போகிற கடன் தொல்லை தாங்க முடியல வந்து கொடுத்தவன் கேட்குறான்னா வேறு ஒரு ஆள்கிட்ட வட்டிக்கு வாங்குறான். இவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வேறு ஒருத்தன்ட்ட வாங்குறான். இப்போதைக்கு ஊர் உலகத்தில் இவன் சொந்த வீட்டில் பயங்கரமாக இருக்கிறான். கொடுக்குறவனும் சரி சொந்த வீடு வச்சுருக்கேன்னு சொல்லி நம்பி கொடுத்த அந்த கடனை வாங்கி இவன்ட்ட அடைக்க, அவனுக்கு கொடுக்க இப்படியே வாங்கி முதலீடே இல்லாமல் வட்டி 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 பெருகி அடிப்படையில் ஒரு அஞ்சு லட்சம் இருந்தது போய் இப்போ ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து நிற்கிது. வீடு கடனும் கிடைக்க முடியல, எதுக்கு வாங்கணும்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய பேர் இவங்களை பார்த்து கண்ணீர் தான் நம்ம விட முடியும். எதையாவது ஒன்று செய்ய முடியுமா அப்படிங்கிறோம். அப்போ இது இப்படி தான் கடன்பட்டு தான் அவங்க சிரமப்படணும்னு இருக்குது. பெரும்பாலும் ராகு அப்படி தொடர்பு வந்தால் யாரையும் கேட்காம கொள்ளாமல் செய்ய வைக்கும். இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இவனை நம்பி அதில் பணத்தை கொண்டு கட்டி அது புஸ்வானமாகி வெளியே சொல்ல முடியாமல் போய் பல பேர் நல்ல வேலையில் இருக்கிறான், மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன், எவனா ஒரு ஃப்ரெண்டு ஃபாரின்லேருந்து அந்த பணம் வரும் இந்த பணம் வரும் இவ்வளவு டபுளாக வரும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரிக்கு தெரியாமல் கொள்ளாமலேயே வீட்டுக்காரிக்கு தெரியாமலேயே என்ன பண்ணுறது, பணத்தை கொண்டு போட்டு ஏமாந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்படி ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸ் பண்ணுறேன், பையனுக்கு தொழில் வச்சு கொடுக்குறேன், அது ஸ்கில்டே இருக்க மாட்டான், நேரங்காலம் பார்க்குறதில்ல. எதையாவது செஞ்சு ஏமாந்ததுக்கப்புறம் கடனாளி ஆகினதுக்கப்புறம் அன்னோட்டை தூக்கிட்டு வந்து பார்த்தா இவர்களை என்ன செய்கிறது? சரி, இதெல்லாம் நாங்கள் அனுபவிக்கிறத சொல்கிறீங்க, ஏதாவது வழி இருக்கான்னா நாம் ஏதாவது ஒரு பரிகாரம் சொன்னால் செஞ்சிட்டேன், இந்த பரிகாரம் பண்ணிட்டீங்களா செஞ்சிட்டேன், இந்த பரிகாரம் பண்ணிட்டீங்களா செஞ்சிட்டேன். இப்போ கடன் கொடுத்தவன் வரக்கூடாது சாமி, ஏதாவது வழி இருக்கான்னு கேட்குறாங்க. நாம் ஒரு துன்பத்தை அனுபவிக்காமல் தப்பிக்க முடியாது. சரி, இருந்தாலும் எள்ளு என்பது மகாலட்சுமி வாழக்கூடியவள். எள்ளு என்பது கருப்பு எள்ளு என்பது மகாலட்சுமி இருக்கக்கூடியவள். அந்த எள்ளு, அதுக்கப்புறம் ஏலக்காய், அதற்கப்புறம் பச்சை கற்பூரம், இந்த மூணு பொருளுக்கு ஒரு விசேஷமான குணம் உண்டு. இதை ஒரு ஜாடியில் போட்டு வைக்கணும். ஒரு பதினெண்டு அரச மரத்து இலையில் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கோமா, இன்னார் இடத்தில் நான் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி விட்டேன், இயற்கை அன்னைக்கு நன்றி அப்படின்னு ஒரு அரச மரத்து இலையில் சிகப்பு இங்கில் எழுதி வரிசையாக அதை வரிசையாக இலையை வச்சு ஒரு பிரேம் போட்டு சாமி ரூம்கிட்ட வச்சிடணும். நான் வாங்கிய கடனை மிக அழகாக திருப்பி செலுத்தி விட்டேன், இயற்கை அன்னைக்கு நன்றி அப்படிங்கிற உணர்வை வெளிப்படுத்தணும். பெரிய பேப்பர்லையும் எழுதி போடணும். ராத்திரி பகலும் அந்த சிந்தனை இருக்கணும். இப்போ உங்கள் கடன் அடைந்துட்டதாகவே நீங்கள் நினைத்து கொண்டிருக்கணும். எப்படி அடைக்க போகிறேன் எப்படி அடைக்க போகிறேன்னு பிதற்றுவதை விட இப்படி பண்ணும்போது தொடர்ந்து ஆகாயத்தை நோக்கி உங்கள் எண்ணம் போய் ஆகாய மனம் பார்க்கும். இவனோ கடனை அடைக்கலை, ஆனால் இவன் கடனை அடைத்து விட்டதாக சொல்கிறானே, இது எந்த வகையில் சாத்தியம் அப்படின்னு உடனே ஆகாய மனம் என்ன நினைக்கும், இவன் கடன் எப்படியெல்லாம் அடைஞ்சிருக்கும், ஃபியூச்சரில் எப்படி அடையும் அப்படிங்கிறதுக்கு அது இறங்கி வந்து இன்னார் மூலியமாக வருமா, இவ்வளோ வேலையில் வருமா, இந்த வேலையை விட்டுன்னு ஒரு வேலைக்கு போவாரா, இல்லை வேறு ஒரு ஒருத்தர் வந்து இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கில்டை பார்த்து நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு வாங்கன்னு கூப்பிடுவாரா? அப்போ அவர் கேட்பார், சார் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் இருந்தால் கொடுங்க சார், அட்வான்ஸ் கொடுங்க சார்னு கேட்பாரா? அப்படி கொடுத்து இவன் கடன் அடையுமா? இல்லை வீட்டில் உங்கள் பொண்ணை வந்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த மருமகன் வந்த உடனே இந்த கடனெல்லாம் அடைப்பாரா? எந்த வகையில் இந்த கடன் அடையும் என்பதை ஆகாய மனம் தன்னுடைய ஸ்கேனிங்னால இந்த பிரபஞ்சத்தை ஸ்கேன் பண்ணும். அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறானே, எப்படி அடையும், எப்படி அடைச்சிருப்பான் அப்படிங்கிற ஒரு சீரிய முயற்சியில் அதை என்ன பண்ணும், அதே ஒரு வழி வகுத்து கொடுக்கும். அப்போ நமக்கு வழி தெரியாத முழிச்சுக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த நம்பிக்கை, நான் வெற்றி பெற்று விட்டேன், நான் ஜெயித்து விட்டேன் என்கிற நம்பிக்கை, அவைகள் ஆகாய மனதால் நமக்காக ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வந்து நம்முடைய வெற்றிக்குரிய வழியை கொண்டு வந்து அப்படி சேர்க்கும்.